السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله، وأرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأطهاره وأهل بيته أجمعين وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم. قال نبينا صلى الله عليه وسلم: من ستر مؤمنا ستره الله. وقال إلى نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، كما قال عليه الصلاة والسلام. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير وبك نستعين يا فتاح. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு இவ்வையகத்தை தந்தளித்த எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் அனைத்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் மன்னன் பெருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுகதாக்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், உலகத்தில் உள்ள முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் என்றென்று உண்டாகட்டுமாக. குறிப்பாக வல்லவனாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவினால் கடமையாக்கப்பட்டுள்ள இந்த ஜும்மா தொழுகையை கடமை என்ற உணர்ச்சியோடு நிறைவு செய்வதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கும், இன்னும் வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை புரிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹின் அருள்மலைகள் என்றென்றும் வழியட்டுமாக ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களாகிய நம்மவர்களை உலகத்திலே படைத்து பரிபாலித்துக் கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் நம்முடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீனை நாம் என்றென்றும் மறந்துவிடக்கூடாது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதன் அடிப்படையிலே வல்ல ரப்புல் ஆலமீன் திருமறையிலே குர்ஆன் ஷரீஃபிலே முஃமின்களாகிய நம்மவர்களுக்கு நிறைய கட்டளைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளைகளை நமக்கு சமர்ப்பித்திருக்கின்றான். சில கட்டளைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்து நடக்க சொல்லியிருக்கின்றான். சில கட்டளைகள் மூலமாக நம்மவர்களை உலகத்திலே தவிர்ந்து இருக்க வேண்டும் என்று வல்ல ரப்புல் ஆலமீன் நமக்கு அருமையாக அருள் இருக்குகின்றான். இதன் அடிப்படையிலே நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் எந்த விஷயங்களெல்லாம் நம்மவர்களுக்கு கட்டளையிட்டானோ அதை பின்பற்றி நடந்து எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகளையும் பின்பற்றி வாழ்ந்து நாம் வாழக்கூடிய காலகட்டங்களில் ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய நற்பாக்கியசாலியுடைய கூட்டத்திலே வல்லவனாம் அல்லாஹ் நம் அனைவரையும் உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆண் பெண் அனைவரையும் ஆக்கி தந்தருள்வானாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டங்களிலே நாம் பொதுவாக அதிகமான முறையிலே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் எதுவென்றால் பிறரை பற்றி அதிகமான முறையிலே குறை காண்பது, பிறரை பற்றி அதிகமான முறையிலே புறம் பேசுவது, பிறரை பற்றி தேவையில்லாத விஷயங்களின் மூலமாக இட்டுக்கட்டக்கூடிய அளவிற்கு கூட தயங்காத காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆனிலே நாம் வாசித்த ஆயத்திலே சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, முஃமின்களாகிய நம்மவர்களை பார்த்து, விசுவாசிகளாக நம்மவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், முஃமின்களே, இஜ்தனிபு கசீரம் மினல் வன்னு, நீங்கள் யூகங்களை விட்டு தவறான எண்ணங்களை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே இந்த ஆயத்திலே சொல்கின்றான். அப்படி நம்மவர்கள் இந்த ஆயத்தை படிக்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் மிகவும் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய உள்ளங்களிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு ரப்புல் ஆலமீன் இந்த திருமறையுடைய இந்த வசனத்திலே மூன்று விஷயங்களை அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகின்றான். இஜ்தனிபு கசீரம் மினல் வன்னு, தேவையில்லாத யூகத்தை பற்றி நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான்.
இன்ன பாதல் வன்னி, சில தேவையில்லாத யூகங்கள் எல்லாம் இஸ்முன், அது மிகப்பெரிய ஒரு கொடிய பாவம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே நமக்கு சொல்கின்றான். சங்கையானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்திலே எந்த ஒரு மனிதரும் யாரை யாரையும் பற்றி புறம் பேசாமலும் யாரும் யாரை பற்றி குறை கூறாமலும் இருப்பதா என்று சொன்னால் அது அல்லாஹ் அருளிய நல்லடியார்களை தவிர என்பதை நாம் இந்த ஜும்மாவிலே உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் ஒரு சிறிய விஷயம் இருந்தாலும் கூட எந்த விஷயம் அவரிடத்திலே இருக்கிறது என்பதை ஆராய்ந்து ஆராய்ந்து குற்றங்களை சுமத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்திலே அல்லாஹ் இப்படிப்பட்ட மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹிதாயத்தை தான் கொடுக்க வேண்டும் என்று நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் தன்னுடைய குற்றத்தை பார்க்காமல் பிற குற்றத்தை மட்டும் அப்படியே நம்மவர்களுக்கு தேனிலும் இனிமை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பிற மக்களை பற்றி குறை பேசுவதும் அவர்களை குறை சொல்லிக் கொண்டு அலைவதும் தேவையில்லாத விஷயங்களையுமே ஈடுபடுவதையும் இன்றைய காலகட்டத்திலே நாம் மூழ்கி இருக்கிறோம் என்பதில் எந்தவித சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட கூட்டத்தை விட்டும் நம்மவர்கள் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதரும் தன்னைத்தானே சுய பரிசோதனை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய கல்புகளை நம்மளை நாமே சுய பரிசோதனை செய்து கொண்டு யாரையுமே எந்த ஒரு நேரத்திலுமே குறை காணாமல் இருக்க வேண்டும் என்பதைத்தான் நமக்கு மார்க்கம் வலியுறுத்தி சொல்கின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, நாம் சற்று சிந்தித்து கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் சொன்ன இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யுத்தனிபு லன்னு, யூகம் என்பது இருக்கின்றதே, இவர் அப்படிப்பட்டவராக இருக்கலாமோ, இவர் அதை செய்கிறாரோ இதை செய்கிறாரோ, அல்லது நான் சொல்லவில்லை அவர்தான் சொன்னார், எனக்கு தெரியாது, எல்லாம் சொல்லிக்கிறாங்க, ஆனா அவர் சொன்னாரு, எல்லாருமே சேர்ந்து சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு யூகம் இருக்கிறது அல்லவா? அந்த வன் என்று சொல்லக்கூடிய அந்த அரபியுடைய வார்த்தையிலே நாம் அவர்கள் பிரித்துணர்ந்து அந்த வாசகங்களை நம்மவர்கள் பார்க்கக்கூடிய நேரத்திலே இது மிகப்பெரிய பாவம் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே சொல்கின்றான். சங்கையானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, பிறருடைய குறையை பார்ப்பதற்கு, பிறருடைய குறையை கண்டு மகிழ்வதற்கு நாம் என்ன நபியா அல்லது வலியா அல்லது மிகப்பெரிய ஒரு மகானா? நிச்சயமாக யார் யாருடைய குறையுமே பார்ப்பதற்கு தகுதியற்றவர்களாகத்தான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு முஃமினும் சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, நாம் ஒரு நேரம் இருந்தது, ஒரு காலகட்டங்களிலே சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே சில விஷயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்பொழுது சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே கேட்குகின்றார்கள், கீபத் என்றால் என்ன, புறம் என்றால் என்ன யா ரசூலுல்லாஹ் என்று கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குகின்றார்கள். கேட்கக்கூடிய நேரத்திலே சஹாபாக்கள் எல்லாம் சொல்கின்றார்கள், அல்லாஹு அஅலம் ரசூல், அல்லாஹ் ரசூலு அஅலம். எதையுமே பொதுவாகவே சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே, எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழருடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டால் சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹு ரசூலு அஅலம் என்றுதான் சொல்வார்கள். ஆனால் அதற்கு நேர் மாற்றமாக இன்றைய காலகட்டங்களிலே அண்ணன் தம்பியை குறை சொல்வது, மனைவி கணவனை குறை சொல்வது, கணவன் மனைவியை குறை சொல்வது, பெற்ற பிள்ளையை குறை சொல்வது, இப்படியே மிகப்பெரிய ஒரு கணக்கிட்டு போட்டுக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு ஒருவருடைய குறையை பேசுவதென்றால் நாம் சொன்னது போல தேனை விட மிக இனிப்பாக பேசக்கூடிய மக்கள் தான் இன்னைக்கு நிச்சயமா இருக்கிறாங்க. நாம் சிந்திக்க வேண்டும் அன்பானவர்களை, எப்படிப்பட்ட நபர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், இன்ன பாதல் லன்னி இஸ்முன். அடுத்து சொல்கிறான் அல்லாஹ், வலா தஜஸ்ஸசு, யாருடைய குறையுமே நீங்க ஆராயாதீங்க, என்ன செய்யறாரு என்ன பண்றாரு அது நமக்கு தேவையே இல்லை. அப்படிப்பட்ட நபர்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வன்னு பில் முஃமினீன கைரா, முஃமினான அடியார்களுக்கு நீங்கள் நல்லவற்றையே நீங்கள் சிந்தியுங்கள். முஃமினான அடியார்களுக்கு நீங்கள் நல்லவற்றை மட்டுமே நீங்கள் யோசியுங்கள், அவர்களை பார்த்து நீங்கள் குறை கூறாதீர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்வதை நாம் ஹதீஸின் மூலமாக பார்க்கின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அடியார்களே, அதன் அடிப்படையிலே ஒரு சஹாபி அவர்கள் அன்றைய காலகட்டங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு வருகிறார். வந்தவுடனே அவர் சொல்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொல்கின்றார்கள், இன்னி அஸப்து ஹத்தா, நான் தவறு செய்து விட்டேன் யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, தண்டனை கொடுக்கக்கூடிய தவறை நான் செய்து விட்டேன், எனக்கு நீங்கள் தண்டனை கொடுங்கள் என்பதாக ஒரு சஹாபி தோழர் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு வர்றார்கள். தர்பாருக்கு வந்த உடனே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர் யாரையும் பற்றி குறை பேசினாரா, அல்லது யாரை பற்றியும் புறம் பேசினாரா, அல்லது யாரை பற்றியும் ஏதும் விமர்சனம் பண்ணினாரா என்றெல்லாம் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கவில்லை. அப்படியே திரும்பி விட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். திரும்பவும் அந்த நேரங்களிலே தொழுகையுடைய நேரங்களாக இருக்குது.
ஒரு ஃபர்லுடைய தொழுகையுடைய நேரம் வந்தவுடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுகை வைக்கின்றார்கள். தொழுகை முடிந்தவுடனே திரும்பவும் அந்த சஹாபி அவர்கள் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வருகிறார். யா ரசூலுல்லாஹ், நான் தவறு செய்து விட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்கள், தவறு செய்து விட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்கிறார். கேட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார், சொன்னாங்க, ஹல் சல்லைத மாயி, எனக்கு பின்னாடி நீ ஜமாத்தா நான் தொழுகைக்கு முந்தி தொழுதியா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அப்படி கேட்ட உடனே அந்த சஹாபி அவர்கள் சொல்கிறார்கள், ஆம் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்றார். அப்ப இவர் என்ன தவறு செய்தார், என்ன நோக்கத்திலே இவர் பேசுகிறார் என்பதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சஹாபியுடைய மனம் பக்குவப்பட வேண்டும். அவர் எந்த குறை செய்தாலும், எந்த ஒரு குறை பேசியிருந்தாலும், மற்றவர்களை புறம் பேசி திரிந்தாலும் அது அல்லாஹுக்கும் அவருக்கும் மத்தியிலே உள்ளதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சஹாபி அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், என் பின்னால் தொழுதியா என்று சொல்லிட்டு சொல்றாங்க. ஒவ்வொரு தொழுகையும் சில தவறுகள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அமையும், நீங்கள் எனவே நீங்கள் தொழுகையை தொழுது கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதாக வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினார்களே, இன்றைய காலகட்டம் என்பது ஒருவருடைய குறையை பேசுவதென்றால் அப்படியே மிகப்பெரிய, அவரிடம் 1000 குறைகள் இருக்கும், அவரிடம் அவருடைய குடும்பத்திலே நல்ல பெயர் பெற்றிருக்க மாட்டார். இவரா, இவர் மிகப்பெரிய கொடுக்காரர், இவர் எதை பேசினாலும் சம்பந்தம் இல்லாமல் சண்டை சச்சரவுகள் இட்டுக் கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்திலே தான் நாம் பார்க்கின்றோம். ஒரு மனிதர் ஒரு மனிதரை பற்றி குறை சொல்வதற்கு முதலிலே அவர் தன்னை சுய பரிசோதனை செய்து, அந்த குறை என்னிடத்தில் இருக்கின்றது, அந்த குறை என்னிடத்தில் இருக்கிறது, குறை இல்லாமல் யார் வாழ முடியும், நாம் மனிதன் தானே, மனிதர்கள் எல்லாம் குறை செய்யக்கூடியவர்கள் தான், தவறு செய்யக்கூடியவர்கள் தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்கிறார்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே. குல்லு பனி ஆதமு ஹத்தாவுன், ஒவ்வொரு ஆதமுடைய மக்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். வ கைரு ஹத்தாயின தவ்வாபூன், தவறை திருத்திக் கொண்டு தௌபா செய்யக்கூடியவர் தான் மிகப்பெரிய ஒரு உன்னதவானாக இருக்கிறார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, அப்படி இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், மூன்று விஷயங்களை சொன்னதிலே நாம் இப்பொழுது ஒன்று சொன்னோம். இரண்டாவது வலா தஜஸ்ஸசு, யாருடைய குறையுமே அலசி ஆராயக்கூடாது என்னைக்குமே. அது முஃமினுடைய பண்பே இல்லை, அது முஃமினுடைய பண்பே இல்லை. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் சத்ர, எந்த ஒரு முஃமினுடைய குறையை ஒரு முஃமின் மறைக்கிறாரோ அவருடைய குறையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையிலே மறைத்து அவருக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வாக்கு கொடுத்திருக்காங்க. அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஆயத்துல சொல்கின்றான், வலா தஜஸ்ஸசு. ஒருத்தர் ஒருத்தர் துருவி துருவிட்டே இருக்காது எந்த நேரமும். இன்னைக்கு நிறைய நடக்குது உலகத்துல. அது எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கையா இருந்தாலும், சமுதாய சேவைகளா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் என்ன குறை இருக்கு, அப்படி பாராயணும், அவர் என்ன செய்யறாரு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுபோக இன்றைய காலகட்டங்களில் நம்ம பிரபலியமா பார்க்கிறோம், எல்லா இடங்களிலையும் கேமராக்கள்லாம் பொருத்திக்கிட்டு அந்த கேமரா மூலமா என்ன செய்யறாங்க அப்படிங்கிற குறைய கூட காணக்கூடிய இந்த சமூகம் நம்ம. கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட நபர்களைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கின்றான். வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராயாதீங்க. துருவி துருவி யாருடைய குறையை நீங்கள் ஆராயிறீர்களோ அப்படிப்பட்ட நபர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? நீங்கள் நிச்சயமாக மரணிக்கக்கூடிய ஒரு நேரத்திலே, மரணிப்பதற்கு முன்னால், அல்லாஹ் உங்களை மௌத்தாவதற்கு முன்னால் நீங்கள் பிற மக்களை குறை சொல்லி ஆராய்ந்து தெரிந்து கொண்டிருந்தீர்களே, உங்களுடைய குறை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெளிப்படுத்தி கேவலப்படுத்துவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க. கண்ணியமானவர்கள், நாம் மிக மிக வருத்தத்துடன் பதியக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்றைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, அவர் என்னை பத்தி அப்படி சொல்றாரு, இவர் என்னை பத்தி அப்படி சொல்றாரு. சொல்லக்கூடிய உலகம்தான். இன்னைக்கு என்னதான் எப்படிப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் யார் யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது, எந்த விஷயத்திலும் சரி. அது பொது பணியாக இருக்கட்டும், அல்லது தனி மனித சமுதாயமாக இருக்கட்டும், அல்லது பிற வெளி வாழ்க்கையுடைய சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், யார் யாரையுமே எந்த விஷயத்திலுமே திருப்திப்படுத்த முடியாது. அதுதான் நம்முடைய உலக நடப்பு. இப்படி திருப்திப்படுத்தாம மக்களை மத்தியில எனக்கு குறை சொல்லிக்கிட்டே அலைஞ்சோம்னு சொன்னா நம்முடைய முஃமினுடைய தன்மை இழந்துடுறோம் என்பதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. கண்ணியமானவர்கள், நாம் சிந்திக்க வேண்டும். அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்கின்றான், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, ஒருவரை ஒருவரை ஒருவருடைய ஒருவர் நீங்கள் வந்து கீபத் பேசாதீங்க, புறம் பேசாதீங்க என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்படி யார் புறம் பேசுகிறீர்களோ அப்படிப்பட்ட நபர்களை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தா. உங்களுடைய யாரை பற்றி நீங்கள் குறை கூறுகின்றீர்களோ, புறம் பேசுகின்றீர்களோ, அப்படிப்பட்ட நபர்களுடைய மையத்துடைய கரியை நீங்கள் பிச்சு சாப்பிடுவதற்கு சமமாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் இந்த இடத்திலே வலியுறுத்தி கூறுகின்றான். கண்ணியமானவர்கள், இந்த ஆயத்துடைய தப்சீர்ல பார்க்கும்போது நிறைய விஷயங்களை எழுதியிருக்கிறாங்க கிதாபுல முஃப்ஸிரீன்கள். நம்ம முதல்ல சொன்னது போலதான், யார் யாரையுமே எந்த ஒரு இதுவுமே திருப்திப்படுத்த முடியாது. ஆனா திருப்திப்படுத்தாட்டியும் பரவாயில்ல, யார் யாரையும் குறை சொல்லாத அளவுக்கு நடந்துக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதருடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்க வேண்டுமா? நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அந்த நிறைய விஷயம் சொல்லக்கூடிய நேரத்தில் முதல் பாயிண்ட் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரு ஒரு மனிதரை பற்றி அவருடைய குறையை பார்க்காமல் பிறருடைய குறையை துருவி துருவி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர் வாழ்க்கையிலே நிச்சயமாக ஜெயிக்கவே மாட்டார், தோத்து போவார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்ம இன்னைக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம், நம்ம எவ்வளவு பெரிய விஷயங்கள் வேணாலும் இருக்கலாம், எவ்வளவு பெரிய கண்ணியமான ஆள்களா இருக்கலாம், எவ்வளவு பெரிய முக்கியமானவங்களா இருக்கலாம். ஆனா ஒருவருடைய விஷயத்துல நம்ம துருவி துருவி ஒரு தப்பை கண்டுபிடிக்கிறது, 1000 தப்பு கண்டுபிடிக்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அதே போல ஒருவருடைய குறையை ஆராய்ஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா நமக்கு கடைசியில் அல்லாஹ் என்ன சொல்கின்றான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் மரணமாவதற்கு முன்னால் உங்களை அல்லாஹ் கேவலப்படுத்தி விடுவான், எனவே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை வல்ல ரஹ்மான் இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு அருளுகின்றான். அதைத்தான் சொன்னான், ஐஹப்ப அஹதுக்கும் ஐயக்குல் லஹும் அஹீஹி மைத்தா ஃபகரிஹ்துமூஹு, அதை நீங்கள் வெறுக்குகிறீர்கள். யாராவது ஒரு சடலத்தை சாப்பிட முடியுமா மனிதர்? முடியவே முடியாது, நிச்சயமா செய்ய மாட்டோம். யாரை பற்றி தேவையில்லாம துருவி குறை சொல்லிக்கிட்டே இருக்கோமோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு தான் அல்லாஹ் சொன்ன மூன்றாவது பாயிண்ட் அருமையான விஷயம், நமக்கு கல்புல ஏத்திக்கணும். கல்புல உள்வாங்கி மனசுல பதிய வைத்து நான் சொல்லக்கூடிய எனக்கு தான் முதல்ல என்று நான் நினைத்துக் கொள்கிறேன். முதல்ல எனக்கு தான் அந்த விஷயத்தை நான் சொல்கின்றேன், பிறகு உங்களுக்கு சொல்கின்றேன். நாம் வாழக்கூடிய காலகட்டங்களில் எப்படிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம், யாரும் யாரையும் குறை சொல்லக்கூடாது. அப்படி யார் யாரையும் குறை சொல்லி புறம் பேசி கோல் சொல்லி திரிந்து கொண்டிருக்கின்றோமோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு தான் அல்லாஹ் சொல்கின்றான், ஐயஹிப்பு அஹதுக்கும் ஐயக்குல் அஹீ மைத்தா ஃபக்கரீத்துமு, அதை வெறுக்கிறீங்க. அந்த வெறுத்ததுக்கு அப்புறம் அல்லாஹ் சொல்கிறான் அந்த ஆயத்தினுடைய தொடர்ச்சியில, வத்தகுல்லா, அல்லாஹ் பயந்துக்கங்க, வத்தகுல்லா, அல்லாஹ் பயந்துக்கங்க, எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் பயந்துக்குங்க. தக்குவா தக்குவாங்கிறோமே, அல்லாஹ் பயப்படணுங்கிறோமே, அப்படின்னா என்ன ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம விளங்கணும்னு சொன்னா, என் ரப்பு எந்த நேரம் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கான், எந்த ரப்பு என்னை படைத்தவன் எல்லா நேரமும் 24x7 அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதே போல அது 24 மணி நேரம் 7 நாள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை கண்காணிச்சுட்டே இருக்கான். என்ன சொல்றோம், என்ன செய்யற, உலகத்துல யாரை பத்தி என்ன குறை சொல்றோம், யாரை பத்தி என்ன ஒரு தவறுதான பேச்ச வைக்கிறோம். கண்ணியமானவர்களே, நாம் மிகப்பெரிய ஒரு இக்கட்டான இந்த காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். யார் யாரையும் குறை சொல்வதென்றால் தன் குடும்பத்தில் 1000 குறை இருக்குங்க. அந்த 1000 குறையை அவர் மறைச்சு விட்டு பிறகு மக்களுக்கு மத்தியில் வந்தா நீ சரியில்லை, நீ அப்படி செய்யற இப்படி செய்யற, இது மூமினுடைய அடையாளமே இல்லை. இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த ஹதீஸை சற்று சிந்திக்க வேண்டும், படிக்க வேண்டும். மண் சத்தர, யார் ஒரு குறையை மறைக்கிறாங்களோ அல்லாஹ் அவருடைய குறையை மறைக்கிறான்னு சொல்லி மூமினுடைய தன்மையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொன்னா நாம் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும், கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, ஒரு தடவை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆட்சியாளர், மிகப்பெரிய ஒரு கலீஃபா என்பது நமக்கு எல்லாம் தெரியும். அவருடைய காலத்துல திருடர்கள் வராங்க. அந்த திருடனை கூட அவர் திருடர் குறைய வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வெளிப்படுத்தல. சத்தர்துஹு, நான் மறைத்து விட்டேன். ஃபசத்தரகுல்லா, அல்லாஹ் அந்த குறையை அவரையும் மறைத்து விட்டு அவரை தூய்மைப்படுத்தி விட்டான். இப்படி மாபெரும் சஹாபாக்கள் கலீஃபாக்கள் எல்லாம் மற்ற மக்களுடைய குறையை மறைப்பதில் எவ்வளவு பேணுதலாக இருந்தார் என்பதை இன்றைக்கு நாம சொல்றோம். நபிமார்களுடைய வரலாறை படிக்கிறோம், நபிமார்களை பின்பற்றுறோம், சஹாபாக்கள் பின்பற்றுறோம், கலீஃபாக்கள் பின்பற்றுறோம் சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அந்த விஷயம் எதுக்காக சொல்லப்படுது, யாருக்காக சொல்லப்படுது? நாம் படிக்கும் போது எந்த ஒரு விஷயத்தையும் படிக்கும் போது இது முதல்ல நான் தெரிஞ்சுக்கிறணும், இந்த விஷயம் எனக்கு தான், இந்த விஷயம் எனக்குத்தான் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்பதை ஒவ்வொரு நபரும் புரிந்து கொண்டு அந்த விஷயங்களை படித்தோம் சொன்னா யாரை பத்தி யாரையுமே குறைய சொல்ல மாட்டோம். அப்படிப்பட்ட மகத்தான கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்க வேண்டும். எனவே கண்ணியமான அல்லாஹ்வினுடையார்களே, அதே போல உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலையும் ஒரு இடம் இருக்குகின்றது, ஒரு இடம் இருந்தது. சர்ஹபீஸ் என்ற ஒரு படை தளபதி. அந்த படை தளபதி வருகிறார். ஒரு கூட்டம் இருக்கின்றது. அந்த கூட்டத்துக்கு மத்தியிலே சொல்லப்படுகிறது, இந்த இடத்திலே இந்த ஊரிலே பெண்கள் எல்லாம் சில தவறுகள் செய்யக்கூடியவர்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறார்கள், மதுவுடைய பிரியர்கள் இந்த இடத்துல நிறைய இருக்கிறாங்க, எனவே நீங்க கவனமா இருந்துக்கங்கன்னு சொல்றாங்க. பெண்களுடைய விஷயங்களும் பயந்துக்கணும்னு சொல்லி ஹதீஸ் நிறைய இருக்கு, அல்லாஹ்வும் நமக்கு நிறைய அறிவிச்சிருக்கான். அதே போல பிற குறையை மறைக்கணும் இதற்காக அந்த மது அந்த பெண்ணுடைய விஷயங்கள்ல யாராவது மனசை மீறி அவருடைய, ஏன்னா நம்ம வந்து சாதாரண மனிதர் தான், தவறு செய்யக்கூடியவங்க தான். நம்முடைய உள்ளத்திலேயே நம்முடைய ஓட்டத்திலே இருக்கக்கூடிய உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சைத்தான் ஓடுறான்னு சொல்லி ஹதீஸ் இருக்கு இல்லையா? அந்த ஹதீஸை நாம் சிந்திக்கக்கூடிய நேரத்துல நம்ம மனிதர் தான், தவறு செய்யக்கூடியவங்க தான் அப்படின்னு சொல்லி நம்ம அசால்ட்டா இருந்து விடக்கூடாது. தௌபா செஞ்சிடணும், பிற மக்களை குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிற சொல்லி அந்த மக்களுக்கு அந்த அடிப்படையான அந்த பதவியை கொடுத்து அனுப்புறாங்க. அப்ப இது பெரிய நீண்ட வரலாறு, அது சொல்லக்கூடிய ஒரு நேரம் இல்லை. எதுக்காக சொல்லப்படும் சொன்னா, யாருடைய குறையும் மறைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த படை தளபதிக்கு சொல்லி அனுப்புனாங்கிறது வரலாறு. இப்ப நம்ம கடைசியா என்ன செய்யணும்? இந்த ஆயத்துல மூணு விஷயங்கள் அல்லாஹ் சொல்றான்னு சொன்னோம். வன்னு, தேவையில்லாத யூகம், ஓ அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ, அது நிச்சயமாக கூடவே கூடாது. அதே போல வலா தஜஸ்ஸஸ், யாருடைய குறையும் ஆராய்ஞ்சிட்டே இருக்கக்கூடாது. சில பேர் நம்ம நிறைய நம்முடைய வாழ்க்கையிலேயே பார்த்துருக்கோங்க, எதை எடுத்தாலும் குறைதான், எப்படியா ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஏதாவது ஒன்ன சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு நாம என்ன செய்யணும்? ஏதாவது குறை சொல்லிட்டே இருக்காருன்னு சொல்லி நம்ம மனம் வருந்தி அவருக்காக நம்ம துவா செஞ்சிடணும். அல்லாஹ் அவருடைய மனசை மாத்தி வை, அவருடைய மனதை நல்ல உன்னுடைய வழியில கொண்டு வா அல்லாவேன்னு சொல்லி நம்ம யாராக இருக்கட்டும் அன்பானவர்கள் அல்லாஹ்களே, இன்றைய காலகட்டங்களிலே வயது முதிர்ந்தவர்களை கூட சில தேவையில்லாத குறைகளை சொல்லிக்கொண்டு இந்த சமுதாயம் அழிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆயத்தை கண்டிப்பான முறையிலே படிக்க வேண்டும். இந்த ஆயத்துடைய விளக்கத்தை கண்டிப்பான முறையில் படிக்க வேண்டும். இப்படி படித்தோம் என்று சொன்னால் நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில் யாரு யாரையுமே குறை சொல்லவே மாட்டோம். எனவே சங்கைக்குரிய அல்லாஹ்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலம் என்பது அற்பமான காலம், அற்பமான சொற்பமான ஆயுள் காலம் என்று சொன்னாலும் கூட நாம் வாழக்கூடிய காலகட்டங்களிலே பிறருடைய குறைகளை பார்க்காமல் நம்முடைய குறையை பார்த்து நான் நல்லவனா, நான் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் ஒழுங்கா என்று நாம் சிந்தித்து செயல்பட்டு நம்மை நாமே திருத்திக் கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மேலான அல்லாஹ்வியர்களே, எனவே நம்மவர்கள் வாழக்கூடிய காலகட்டங்களிலே யார் யாருடைய குறையும் ஆராயாமல் எதற்கெடுத்தாலும் குறை பேசாமல் அனைத்தையுமே தவிர்த்து, நாம் முதல்ல சொன்னது போல யார் யாருடைய குறையும் காண்பதற்கு நாம் மகான் அல்ல, நாம் நபி அல்ல, வலி அல்ல என்பதை உணர்ந்தோம் என்று சொன்னால் யார் யாரையும் பேசாமல் இருப்போம். எனவே இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட பெருபாக்கியத்தை வல்லவன் நாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் உலகத்தில் உண்டான முஸ்லீம் ஆண்களுக்கும் தந்தருவானாக. வாஹிரது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.